Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் pongal vilayattu potti தான் பார்க்க போகிறோம். அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்கள் ஊர் கோவிலில் வந்து நிறைய விளையாட்டு போட்டி வச்சு நடத்துவாங்க. ஆனால் நாங்கள் ஒரு நாளும் போய் பார்த்தது கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு முந்தி போயிருப்போம். நாங்கள் ஒரு காலேஜ் படித்த டைம் அப்போ தான் போயிருப்போம். ஆனால் விளையாண்டது கிடையாது, சும்மா பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த டைம் வந்துட்டு அக்ஷிதா தன்ஷிதா அவங்க ஊருக்கு போனாங்கன்னா அங்கே வந்து நிறைய கேம்ஸ் வைப்பாங்க. ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். 3 நாள் கேம்ஸ் தான் வைப்பாங்க.
எல்லாரும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் விளையாட்டு கொஞ்சம் விறுவிறுப்பா இருக்கும்.
குட்டி பசங்களுக்கு, கல்யாணமான லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு எல்லாருக்குமே அவ்வளோ கேம்ஸ் வைப்பாங்க 3 நாளாக.
எல்லாரும் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நின்னா ரவுண்டா நில்லுங்க.
ஆனால் எங்கள் ஊரில் வந்து அப்படி கிடையாது. ஒரு நாள் தான் எல்லாருக்குமே கேம்ஸ் உண்டு. ஆனால் அந்தளவுக்கு பெரிய ஆட்கள்லாம் இன்ட்ரெஸ்டடாக வர மாட்டாங்க. குட்டி பசங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. குட்டி பசங்களுக்கு தான் நிறையா fun கேம்ஸ் சூப்பர் சூப்பராக இருந்தது.
மிகவும் சிறுமிகளுக்கான murukku kadithal போட்டி முதல் பரிசை தட்டி சென்றவர் எஸ் நந்தினி.
பெரிய பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கேம்ஸ் இருந்தது. நானும் என் அக்காவும் கூட ஒரு கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணோம்.
மிகவும் சிறுமிகளுக்கான murukku kadithal போட்டி முதல் பரிசை தட்டி சென்றவர் எஸ் நந்தினி.
ஆனால் வின் பண்ண முடியல. அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் 2-3 ப்ரைஸ் கிட்ட வின் பண்ணாங்க.
லைட்டா கடிச்சா போதும், லைட்டா கடிச்சா போதும்.
பரிசு வாங்கியாச்சு. ரெண்டாவது பரிசுக்கு முயற்சி நடந்துட்டு இருக்கு.
பலூன் உடைத்தல் போட்டியில் 2 பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து கேமோட ரூல்ஸ் என்னன்னே தெரியல. இதுக்கு முந்தி இந்த கேம் விளையாண்டதே கிடையாது. அதனால நான் சொல்லி விட்டேன் பலூனை உடைக்கணும்னு. அக்ஷிதா வந்து ஊக்கு தருவாங்களா அப்படின்னு கேட்டா, ஊக்கெலாம் தரமாட்டாங்க, கையை வச்சே தான் உடைக்கணும்னு சொன்னதும் அவள் எனக்கு வேண்டாம், நான் இந்த கேம் சேரலைன்னு சொல்லிட்டு இருந்தா. மறுபடியும் அங்கே போனதும் அவளுக்கு மனசு மாறிட்டா, நானும் போகிறேன் நானும் போகிறேன்ட்டு போனா. பலூனை பார்த்ததும் போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
நீ வெளியே
லாஸ்ட்ல அவள் பலூனை வந்து ஒரு பாப்பா உடைச்சதும் அவளுக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு அழவே ஆரம்பிச்சிட்டா.
ராமண்ண கொஞ்சம் பார்த்தே விடுங்க. எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு 10 பேர் விட்டா போதும், கொஞ்சம் பார்த்தே விடுங்க.
திருப்பி அங்கே ஒரு ஐஸ்கிரீம் ஆஃபர் பண்ணாங்க. அதை பார்த்த உடனே நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாரும் கொஞ்சம் ஓரமா நின்னுக்கோங்க.
உள்ள கோட்டுக்கு தள்ளி விடு, உள்ள போக
எல்லாரும் கொஞ்சம் ஓரமா நின்னுக்கோங்க. சொன்ன உடனே விசில் அடிங்க.
உள்ள போங்க, பலூன் உடைங்க.
உடச்சுடு, உடச்சுடு பாப்பா,
நம்ம வெளியே வரக்கூடாது, கோட்டை வெளியே வரக்கூடாது, உள்ள போயிடணும். உள்ள போங்க, நடக்கு போங்க.
எல்லாரும் கொஞ்சம் ரோட்ல இருந்து கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க. நடுவர் அங்க உள்ள நடுவர் கொஞ்சம் பாத்துக்கோங்க.
நீ உள்ள தள்ளி விடு, நீ உள்ள தள்ளி விடு, ஆளை உள்ள தள்ளி விட வாங்கிடுவாங்க.
ஸ்டார்ட். தம்பி பார்த்து போங்க. கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. நடுவர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் செகண்ட்
வெளியே போனா அவுட்டு, கோட்டை விட்டு வெளியே போனா அவுட்டு, கோட்டை விட்டு வெளியே போனா அவுட்டு. நீ உள்ள வாங்க, நீ உள்ள தள்ளி விடுங்க.
ஓட ஓட அக்ஷிதா ஓட,
யார் பலூன் உடையாம இருக்கோ அவங்க தான் வின்னர்.
அவ பலூனை உடைச்சுடு.
யார் பலூன் உடையாம இருக்கோ அவங்க தான் வின்னர்.
அமுக்கி
2 பிரைஸ் உண்டு.
அமுக்கி ஓட, நல்லா அமுக்கி போ, அமுக்கி ஓட.
யாரு பலூன் உடையாம இருக்கோ அவங்க தான் வின்னர். பாப்பா மெதுவா பலூன் உடைஞ்சிடாம, பாப்பா மெதுவா நமக்கு உடைஞ்சிடாம.
ஓட்ட பந்தயம் முடிஞ்சுது. நடுவர் எல்லாரும் இங்க வந்துருங்க. அந்த பிரைஸ் எழுதுனதை அப்படியே கொண்டு வாங்க.
கிள்ளி விடு அக்ஷிதா,
ஃபர்ஸ்ட் செகண்ட் எழுதுனதை அப்படியே கொண்டு வந்துருங்க.
2 பிரைஸ்.
கிள்ளி விடு, கிள்ளி விடு, கிள்ளி விடு அக்ஷிதா, கிள்ளி விடு,
யாரு பலூன் உடையாம இருக்கோ 2 பேத்துக்கு பரிசு.
கிள்ளி விடு, கிள்ளி கிள்ளி விடு.
வெளியே வாங்க, அப்படியே உடனே வெளியே வந்துருங்க. அப்ப வேகமா நமக்கு அப்பதான் உடையும். 2 பிரைஸ் கோட்டை வெளியே வரக்கூடாது. நடுவுல நீங்க அவங்க மெதுவா உட உடஞ்சிடாம. ரைட்டு, 2 பிரைஸ் உண்டு. யார் கையில பலூன் உடையாம இருக்கோ 2 பிரைஸ். அவன் பலூன் பாத்துக்க, உடைக்கணும் பாரு. யார் கையில பலூன் உடையாம இருக்கோ 2 பிரைஸ் இருக்கு. அமைக்க உடைங்க என்ன? அதுதான். சரி உடைங்க உடைங்க உடைங்க. எல்லாம் உற்சாகப்படுத்துங்க, நவுண்டுங்க, உடைப்பாங்க. வேகமா அமுக்குங்க. உடைக்கணும், இழுக்க கூடாது. கோட்டை விட்டு வெளியே போக கூடாது. அப்ப உள்ள போங்க, உள்ள போங்க. 5 பேர் இருக்கீங்க, அது 2 பிரைஸ். 5 பேர் இருக்கீங்க, 2 பிரைஸ். நீ அவன் பொண்ணு ஓட பாப்பா, நீ அவன் ஓட, அந்த அக்கா பொண்ணு ஓட, ஓட ஓட உடைக்கணும், பலூன் உடைங்க. ஓடக்கூடாது, உடைக்கணும். ஒரு நிமிஷம் இல்லைங்க அசோக், வாங்க வாங்க, நடுவில் வெளியே வந்துருங்க. அவங்க ஒரு நாள் நீங்க ஒரு நாள் நிக்கிறேன்னு சொல்றாங்க. சரி நீங்க வெளியே என்ன அப்புறம் சரி 4 2 பிளேஸ். பாப்பா ஓடாதீங்க, பலூன் உடைங்க, நின்று உடைங்க, நின்று பாப்பா. பாப்பா நீ திருப்பி நின்று ஓட பண்ணுங்க பாப்பா. இது ஓட்ட பந்தயம் கிடையாது பாப்பா. பாப்பா இது ஓட்ட பந்தயம் கிடையாது. எவ்வளவு நேரம் ஓடுவ நீ? எவ்வளவு நேரம் ஓடுவா பாப்பா? ஓடக்கூடாது பாப்பா, உடைங்க பலூனை, கால் நிக்கிறாம. ஏ உடைங்க உடைங்க பாப்பா. ரெடி 1 2 3. வட்டத்துட்டு வெளியே போனா அவுட்டு. வட்டத்துட்டு வெளியே உடைங்க பலூன் உட. பாத்து ஓடட்டும். எவ்வளவு நேரம் ஓடுவாங்க, ஓடட்டும். இந்த போட்டி முடிவடைந்தவுடன் சிறுவர்களுக்கான பலூன் போட்டி நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மாரத்தான் போட்டி நடக்குது.
பாப்பா பலூனை உடைங்க, ஓடிக்கிட்டே இருக்காதீங்க, நின்று பலூன் உடைங்க.
அவளுக்கு அந்த பலூனை பிடிச்சி உடைக்கிறதுக்கும் கொஞ்சம் பயம். அவளும் அந்த பலூனை பிடிச்சி நசுக்கி பார்க்குறா, அது உடைய மாட்டேங்குது. நல்லா ஸ்ட்ராங்கான பலூனாக இருக்கும் போல். ஆனால் இதே கேம் வந்து பசங்களுக்கு, குட்டி பசங்களுக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. விசில் அடிச்சது தான், சரவடி மாதிரி பலூன் டொப்பு டொப்பு டொப்புன்னு வெடிச்சிருச்சு. பொண்ணுங்களுக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் குட்டி பொண்ணுங்களுக்கு வந்து அந்த கேமோட ரூல்ஸ்லாம் தெரியல அப்படின்னு முழிச்சிட்டே இருந்தாங்க எல்லாருமே. அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு இந்த கேம் தான். ஆனால் நல்லா ஜாலியாக இருந்தது. யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம்.
சிறுவர் சிறுமிகளுக்கான விளையாட்டு போட்டி. சிறுவர் சிறுமிகளுக்கு ஐஸ்கிரீம் அன்பளிப்பு வழங்கிய ரவிக்குமார் ரவிநாதன் அவர்களுக்கு எங்களுடைய பணிக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you சொல்லிரு. உங்களுக்கு ஐஸ்கிரீம் அன்பளிப்பா கொடுத்துருக்காங்க ஒருத்தங்க.
ஆமா, Ravi function management, Ravi screen painting நிறுவன தலைவர் ரவிநாதன் அவர்களுக்கு எங்களுடைய பணிக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மார்னிங் ஒரு 10 to 11 o'clock கிட்ட தான் கேம்ஸ் வந்து ஸ்டார்ட்
Lux, என்னம்மா சாப்பிடுற?
அங்கிருந்து வர ஆட்சி
பண்ணாங்க.
என்னது?
அதுக்கப்புறமா ஒரு 2 o'clockலாம் சின்ன பசங்களுக்குள்ள கேம்ஸ் வந்து முடிஞ்சுது.
மிகவும் சிறுமிகளுக்கான
அப்போது நாங்கள் வீட்டுக்கு சாப்பிட வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் நல்லா pongal சாம்பார் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. சரி, தூங்குற பிள்ளையில எங்கே எழுப்பி கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே தூங்க வச்சாச்சு. அக்ஷிதாவுக்கு திடீர்னு ஒரு ஞான உதயம் பிறந்து முழிச்சிட்டா. அங்கே மைக்கில் அனௌன்ஸ் பண்ணதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தது வீடு வரைக்கும். அதை கேட்டு தான் முழிச்சிட்டாளா என்னன்னு தெரியல. டக்குன்னு முழிச்சிட்டு இன்னும் விளையாட்டு போட்டி நடக்குதா, என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் ஒரு 4 o'clock கிட்ட ஆயிருச்சு. அப்போது திருப்பி அவளை கூட்டிகிட்டு போய் பார்த்தோன்னா கரெக்டாக அப்போ தான் bottle neer நிரப்புறது குழந்தைங்களுக்குள்ள செட்டு வந்து முடிஞ்சிருச்சு. அக்ஷிதாவுக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டா. அவளுக்கு வந்து ப்ராக்டிஸ்லாம் வேற பண்ணிட்டு போனா. இதுக்கு முந்தி லாஸ்ட் இயர் அவங்க ஊரில் bottle neer niraputhal ல வந்து அவள் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணா. அதனால அந்த கேம் வந்து விளையாடணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தா. காலையிலேருந்து கரெக்டாக மதியத்துக்கு மேலே தான் அந்த கேம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போனதும் மற்ற பெரிய பிள்ளைகளுக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்தது அந்த கேம். மிஸ் பண்ணிட்டோன்னு எனக்கும் ஒரு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இன்னும் மியூசிக்கல் சேர் அப்போ தான் நடந்தது. ஆனால் அக்ஷிதா வந்துட்டு அதில் சேர மாட்டேன்னு சொல்லிட்டா. அந்த டைம் பார்த்து தன்ஷிதாவும் வீட்டில் முழிச்சிட்டா உட்காந்துட்டு இருக்கா, வந்து கூட்டிகிட்டு போங்கன்ட்டு அப்பா கால் பண்ணாங்க. அவட்டையும் கேட்டால் அவளும் நான் மியூசிக்கல் சேர் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே ரொம்பலாம் கேம் எதுவுமே விளையாடலை.
அவங்க அம்மா தான் பொறி போடுறாங்க.
எங்கள் கோவில் கிணத்துக்குள்ளே வந்து நிறைய கேட்ஃபிஷ் இருந்தது. அன்னைக்கு தான் நானே பார்த்தேன், ஏதோ குட்டி குட்டி மீன் இருக்கும் அப்படின்னு நினச்சேன்.
மீன் நல்லா கேட் ஃபிஷ்
அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் தான் முதல்ல மீனை பார்த்து வந்து சொன்னாங்க. அங்கே ஒரு பாப்பா பொரி சாப்பிட்டுட்டு இருந்தா.
மீன் பாத்தியா?
அவள் அந்த பொரி அதுக்குள்ளே போடையும் உள்ளே இருந்த கேட்ஃபிஷ் எல்லாமே வெளியில வந்து எப்படி சாப்பிடுது பாருங்க.
அது கிருகிருன்னு வரும்னு நினைக்கிறேன்.
லக்ஸு பாப்பாவுக்கு ஒரு காம்படிஷனும் வைக்காம விட்டுட்டாங்க. அவங்க அக்காவுக்கு lemon on the ஸ்பூன்லாம் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அங்கேயே கொடுத்துட்டாங்க ஸ்பூன் லெமன் எல்லாமே. ஆனால் அக்ஷிதா வீட்டில இருந்து ஒன்று எடுத்துட்டு வந்திருந்தா. அதை வச்சு லக்ஸ் வந்து எப்படி விளையாண்டுட்டு இருக்கான்னு பாருங்க. நைட்டு போல் இவங்களுக்கு ஒரு 3 ப்ரோக்ராம் இருந்தது. டான்ஸ், அதுக்கப்புறம் ஃபேன்சி ட்ரெஸ், அதுக்கப்புறமா பேச்சு போட்டி. ஆனால் பேச்சு போட்டிக்கு வந்து சாங் கூட பாடலாம். அவங்க டான்ஸுக்கு செலக்ட் பண்ண அதே சாங்கையே பாட்டாகவும் பாடிட்டாங்க. அதுக்கப்புறம் டான்ஸுக்கும், அதாவது இந்த சூச்சு டிவியில் உள்ள ஒரு பாட்டு pongal சாங் வந்து அவங்க ஸ்கூலில் ஒரு பாட்டு போட்டி வந்தது அக்ஷிதா மணிக்கு. அதுக்கு அந்த பாட்டு தான் பாடினா. அவளை வச்சு தன்ஷிதா மணியும் அந்த பாட்டை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டா. அக்ஷிதாவை விட தன்ஷிதா தான் நல்லா பாடுவா. நீங்கள் வேணால் வீடியோவில் பாருங்க. தன்ஷிதா வாய்ஸ் தான் அப்படி கணீர்னு இருக்கும். பேச்சு போட்டியிலையும் சரி, மாறுவேட போட்டியிலையும் சரி, ரெண்டுலையுமே தன்ஷிதா வந்து நல்லா கணீர்னு பேசுனா. அக்ஷிதாவுக்கு வந்து வீட்டில் இருக்கும்போது நல்லா பேசுனா. ஆனால் அவளுக்கு ஸ்டேஜ் ஃபியர்னு நினைக்கிறாங்க. போனதுக்கப்புறம் அவளுக்கு வார்த்தையே வெளியில வரலை. அவளுக்கு இந்த ஓட்டப்பந்தயம் அந்த மாதிரி கேம்லாம் வச்சோன்னா அவ்வளோதான், கையில் பிடிக்க முடியாது, கால் தரையிலே நிற்காது. ஆனால் ஸ்டேஜில் விட்டு பேச சொன்னோம்னா அந்த அளவுக்கு பேச்சு வர மாட்டேங்குது. எல்லாமே இந்த மாதிரி pongal டைமில் கோவிலில் ஊர்லலாம் காம்படிஷன் வைக்கிறாங்கல்ல, அதில் பேசி பேசி தான் ரெண்டு பேரும் ட்ரெயின் ஆயிட்டாங்க நல்லா. அப்படியே ஸ்கூல்லையும் நல்லா பேச பழகிட்டாங்க. வீட்டுக்கு வந்து மதியம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பேருக்கும் மெஹந்தி வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சாப்பிட்டு முடிச்சுட்டு மெஹந்தி வச்சு விட்டுட்டு இருந்தேன். கையில வச்சு விட்டுட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு அப்படி கண்ணு சொக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தூங்கிட்டாங்க.
வணக்கம். என் பேரு தன்ஷிதா மணி. நான் இப்போ பாட்டு பாடுறத கேளுங்க. pongal வருது, pongal வருது, கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்ல வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனே நமக்கு தேவதாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடலாம் வாங்க. pongal வருது, pongal வருது, கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்ல வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனே நமக்கு தேவதாங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடலாம் வாங்க. இனிக்கும் நல்ல சக்கரை pongal சாப்பிடலாம் வாங்க. தித்திக்கும் கரும்பு கொஞ்சம் கடிச்சு பாருங்க. அழகழகாய் புது துணிகள் தப்பா வாங்கினாங்க. புத்தாடை போட்டுனாங்க, ஆடப்பாட்டம் பாடுங்க. pongal வருது, pongal வருது, கொண்டாடலாம் வாங்க. வந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்ல வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனே தேவதாங்க இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடலாம் வாங்க. இஞ்சி மஞ்சள் கத்தின பானை கொண்டு கொடுக்குதீங்க. மங்களமான வாழ்க்கைக்கு மரம் வேணும் இங்கே. இஞ்சி மஞ்சள் கத்தின பானை பொங்கல் கொடுக்குதீங்க. மங்களமான வாழ்க்கைக்கு மரம் வேணும் இங்கே. உணவு நல்ல உழவரெல்லாம் உயர்ந்து வாழ வேண்டும். இந்த பொங்கல் போல அவர் வாழ்க்கை இன்னும் பொங்க வேண்டும். pongal வந்து pongal வாழ்த்து கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவருக்கு நன்றி சொல்ல வாங்க. ஒளி கொடுக்கும் சூரியனே நமக்கு தேவதான். இயற்கைக்கு நன்றி சொல்லி கொண்டாடலாம் வாங்க. நன்றி.
அடுத்தது மாறுவேட போட்டிக்கு ஒரு ஐடியாவே இல்லை. தன்ஷிதாமணிக்கு வந்துட்டு ஃபுல் காஸ்டியூம் மாத்திர மாதிரி தான் இருந்தது. ஏன்னா விவசாயி அந்த டாபிக் எடுத்திருந்தோம் மாறுவேட போட்டிக்கு. ஸோ அந்த மேலே ஒரு பனியன், கீழே அந்த விவசாயி போட்டிருக்கிற மாதிரி வேஷ்டியை வச்சு கெட்டி விட்டுருந்தோம்.
தாமணி. நான் வந்து விவசாயி.
நான் ஒரு விவசாயி. ம்.
நான் ஒரு விவசாயி.
ம்.
சோகமா சொல்லக்கூடாது, நல்லா ஆக்டிவா சொல்லணும்.
ம்.
நான் ஒரு விவசாயி.
ம்.
எனக்கு கார்லாம் ஓட்ட தெரியாது.
ம்.
நானே ஆனா எல்லாருக்கும் சோறு போடுவேன்.
ம். ஆனா எல்லாருக்குமே சோறு போட தெரியும்.
ஆனா எல்லாருக்கும் சோறு போட தெரியும்.
ம்.
நீங்க இல்ல இல்ல நான் வந்து
ம்.
வலிக்குது.
ஆ சரி, அவ்வளோ.
நான் வந்து
நான் சேத்துல காலை வச்சாதான்.
சேத்துல நான் கால் வச்சாதான் உங்களுக்கு சோத்துல கைய வைக்க முடியும்.
ம். ம்.
அதனால நீங்க
ம்.
வைக்கணுங்க யோசிச்சுக்கிறேன். அதனால நீங்க அந்த
விவசாயத்தை.
விவசாயத்தை எல்லாம் பார்த்துக்கோங்க. நன்றி.
ம்.
அது மாதிரி அழகா சிரிச்சுட்டே பேசணும். அங்க போய் திருத்துன்னு முழிக்க கூடாது. இந்த பிள்ளை திருத்துன்னு முழிக்குது அப்படின்னு பார்ப்பாங்க.
நான் ஒரு விவசாயி.
ம்.
எனக்கு ஆனா கார்லாம் ஓட்ட தெரியாதுங்க.
ம்.
ஆனா நான் எல்லாருக்கும் சோறு போடுவேங்க.
ம்.
நான் வந்து சேத்துல காலை வச்சாதான் உங்களுக்கு சோத்துல கையை வைக்க முடியும்.
நீங்க எல்லாரும்.
நீங்க எல்லாரும் சோத்துல கையை வைக்க முடியுங்க. அதனால நீங்க விவசாயத்தை எல்லாம் பார்த்துக்கோங்க. நன்றி.
சூப்பர், இப்படிதான் சொல்லணும்.
அக்ஷிதாவுக்கு வந்து இந்த கவுனே போட்டுட்டு காய்கறி விற்கிற லேடி மாதிரி ஒரு மேக்கப் போட்டு விட்டோம். நிறைய குட்டீஸ் ரொம்ப ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடினாங்க. மோஸ்ட்லி சினிமா சாங் தான் எல்லாருமே செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அக்ஷிதாவுக்கும் தன்ஷிதாவுக்கும் டான்ஸ் வந்து அந்த அளவுக்கு வராது. ப்ராக்டிஸ் எதுவுமே கொடுக்கல. அந்த டிவியில் பொம்மைலாம் ஆடும்ல, அந்த ஸ்டெப்ஸையே பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. டான்ஸுக்கு, பேச்சு போட்டிக்கு, மாறுவேட போட்டிக்கு எல்லாமே ஆறுதல் பரிசு மட்டும்தான். மூணுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலும் ஒரே ஒரு ப்ரைஸ் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க.
காய்கறி காய்கறி
காய்கறி
வாங்குங்க.
ஃப்ரெஷ்ஷான காய்கறி வாங்க.
தக்காளி தக்காளி,
தக்காளி, முள்ளங்கி,
முருங்கைக்காய், எல்லா காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
எல்லா காய்கறியும் டேஸ்டா இருக்கும்.
வாங்கம்மா வாங்க,
வாங்கம்மா வாங்க,
காய்கறி வாங்குங்க.
காய்கறி வாங்க.
நன்றி.
நன்றி. வணக்கங்க. என் பேரு தன்சிதாமணி. நான் வந்து விவசாயி. எனக்கு கார்லாம் ஓட்ட தெரியாது. ஆனா எல்லாருக்கும் சோறு போட தெரியும். நீங்க வந்து நானு சேத்துல காலை வச்சாதான் உங்களுக்கு சோத்துல கைய வைக்க முடியும். நீங்க விவசாயத்தை எல்லாம் பார்த்துக்கோங்க. நன்றி.
அக்ஷிதாமணிக்கு காய்கறி விற்கிற அம்மாவோட டைலாக் சொல்லி கொடுத்துருந்தோம். கொஞ்சம் எல்லாத்தையுமே மறந்துட்டா. ஏன்னா இவங்களுக்கு வந்து போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. லாஸ்ட்டாக தான் பேச வச்சுருந்தாங்க.
பரிசு ஜே தன்சிதாமணி.
மொதல் காஸ்டியூம் போட்டுகிட்டே ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டது தான். ஸோ அப்படி மறந்துட்டா.
சிறுமிகளுக்கான கரண்டியில் எலுமிச்சம்பழம் வைத்து நடுவர்.
ப்ராக்டிஸும் ரொம்ப இல்லை. தன்ஷிதாமணி சூப்பராக பேசினா. அவளுக்கு எல்லாரும் கிளாப்லாம் கூட பண்ணாங்க நல்லா. லாஸ்ட்டாக ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன், ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு ரெண்டு பேரும் ஜாலியாக துள்ளி குதிச்சு ஓடினாங்க. எங்கள் அப்பாட்ட கொண்டு போயிட்டு, தாத்தா தாத்தா எவ்வளோ ப்ரைஸ் வாங்கியிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் அவ்வளோ குஷி. அக்ஷிதாமணியும் அவளோட டைலாக் அழகாக பேசியிருந்தானா இன்னும் அழகாக இருந்திருக்கும். எங்கள் அம்மாவுக்கு அந்த ஒரு வருத்தம் தான், அக்ஷிதா இப்படி பேசாமல் விட்டுட்டாளே அப்படின்னு. அக்கா ப்ரைஸ் வாங்கின சந்தோஷத்தில் லக்ஸு பாப்பாவும் தங்கச்சிக்கும் ரொம்ப குஷியாயிட்டு அவளும் குதிச்சு குதிச்சு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டா. வீட்டுக்கு வந்த உடனே ரெண்டு பேரும் அவங்களோட ப்ரைஸ் பாக்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி எங்கள் அப்பாட்ட காமிச்சிட்டு இருந்தாங்க.
அஸ்வின் மாமா இல்ல, தாத்தா கூப்பிடு.
தாத்தா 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 அஸ்வினா தாத்தா.
அவ்வளவுதான், தண்ணி இறைக்கிறதுக்கு போத அடிச்சிருப்பா.
அக்ஷிதாமணி தன்ஷிதாமணி தனியா தெரியுது சொல்லும் போது பேரு. ரெண்டு பேர் பேரும் சேர்த்தாப்புல வேற சொல்றாங்க.
மறுபடியும் அந்த டிஃபன் பாக்ஸில் தான் இனிமேல் நான் ஸ்கூலுக்கு லஞ்ச் கொண்டு போவேன்னு சொல்லிட்டா தன்ஷிதாமணி.
இனிமே அடுத்த நாள் சொல்லிடுவாங்க, வரி கோயிலுக்கு வரி கொடுக்குறவங்க மட்டும் தான் விளையாட்டு போட்டியில சேரணும்.
அக்ஷிதாவுக்கு வந்து lemon on the ஸ்பூனில் ஃபஸ்ட்டு, அப்புறம் முறுக்கு கடித்தல்ல செகண்ட் ப்ரைஸு, மறுபடியும் இந்த லாஸ்ட்டு 3 காம்படிஷன் இருந்ததுல அதில் ஒரு ஆறுதல் பரிசு 3 ப்ரைஸ் கிடச்சிது. தன்ஷிதாமணிக்கு வந்து அந்த ஆறுதல் பரிசு 1, lemon on the ஸ்பூனில் செகண்ட் ப்ரைஸும் கிடச்சிது. நல்ல வேளை ப்ரைஸு தன்ஷிதாவுக்கு கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் நம்மளை போட்டு உயிரை வாங்கிடுவா. ஏதோ ஒரு ப்ரைஸாவது வாங்கிட்டா. உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி நிறையா காம்படிஷன் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எது எதுலலாம் என்னென்ன ப்ரைஸ் வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.